அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். மங்களம் தரும் மார்கழியினை சிறப்புப்படுத்திக் கொண்டிருக்கின்ற வாகை தமிழ்ச்சங்கத்திற்கும் இணையத்தில் இணைந்திருக்கின்ற சுவைஞர் பெருமக்களுக்கும் உலகெங்கும் நிறைந்திருக்கின்ற தமிழ் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய தமிழ் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் தேனியிலிருந்து லட்சுமி குமரேசன். வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காகச் செய்ய சுடராளியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராளி நீங்குகவே என்று. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இது மார்கழி மாதம். மார்கழி என்றவுடன் திருப்பாவைதான். திருப்பாவையும் திருவெம்பாவை நம் நினைவுக்கு வரும். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் நானூற்றி எழுபத்தி நான்கு நான்காவது பாடலிருந்து ஐநூற்றி மூன்று ஐநூற்றி மூன்றாவது பாடல் வரை திருப்பாவை பாடல்கள் தான். இதை வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை. மார்கழி திருப்பாவை. திருப்பாவை அப்படின்னு சொல்லும்போது பாவை நோன்பு தான் ஞாபகத்துக்கு வரும். இந்த பாவை நோன்பு எப்படி இருப்பாங்க அப்படின்னம்னா, இளம் பெண்கள் அதிகாலையில் எழுந்து குளிர்ந்த நீராடி கண்களுக்கு மை தீட்டாமல் கூந்தலுக்கு மலர் சூடாமல் தன்னிடம் இல்லை என்று வந்தவருக்கு இருப்பதை கொடுத்து மற்றவர்களை பற்றி கோல் சொல்லாமல் எந்நேரமும் அந்த பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கின்ற பெருமாளையே பாடிக்கொண்டு அவனது நினைவிலேயே இருப்பதே பாவை நோன்பு. இந்த பாவை நோன்பு மேற்கொள்கின்ற கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடந்துவிடும் என்பது ஒரு நம்பிக்கை. அவர்கள் எண்ணத்தில் எண்ணிய நாயகனை மணாளனாக வந்து விடுவான் என்பதும் ஒரு நம்பிக்கை. அது உண்மையும் கூட. அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க இந்த மார்கழி மாதத்தில் திருப்பாவை பற்றி சொல்லும்போது திருப்பாவை பாடல்கள் அனைத்துமே தமிழ் பாடல்கள் தானே. அதனால இந்த மார்கழி மாதத்தில் எங்கெல்லாம் வைணவ கோயில்கள்ல எல்லாம் இந்த திருப்பாவை ஒலிக்கும் போது இந்த தமிழ் பாடல் தான் எல்லா பக்கமும் ஒலிக்கும். அவர்கள் வேற்றுமொழி பேசுபவர்களாக இருந்தாலும் கூட இந்த திருப்பாவை அங்கே தமிழாக ஒலிக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்குது இல்லையா? தமிழ் உலகெங்கும் ஒலித்து கொண்டு தானே இருக்கின்றது. அப்படிப்பட்ட பெருமை பெருமை மிக்கது திருப்பாவை பாடல். திருப்பாவை அப்படின்னு சொல்லும்போது இது முதன்மையான பக்தி பெருக்கானது பாடல் மட்டுமல்ல, கோதை அந்த மாதவன் மேல் கொண்ட உண்மையான அன்பினை அன்பினையும் மற்ற எல்லோருக்கும் எடுத்துக்காட்டுவதாக இருக்கின்றது. இந்த சிறப்புமிக்க பா மாதத்தில், மார்கழி மாதத்தில் இன்று பதிமூன்றாவது நாள், இன்று பதிமூன்றாவது பாடல்.
எதை பற்றியும் கவலை கொள்ளாமல், அந்த இறைவனை பற்றி நினைக்காமல், துதி பாடாமல் தூங்கிக் கொண்டிருக்கின்ற, துயில் கொண்டிருக்கின்ற அந்த பெண்ணை அழைப்பதற்காக, செல்வ மகளை, செல்வ குலத்தில் பிறந்த அந்த பெண்ணை அழைப்பதற்காக பெண்கள் எல்லோரும் கூடி வருகின்றனர். புள்ளின் வாய் கீண்டானை அழகிய பெண்ணே, புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று. புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிந்து கலந்தேலோர் எம்பாவாய். புள்ளின்வாய் கீண்டானை. அதாவது கிருஷ்ணாவதாரத்துல கோகுலத்துல கிருஷ்ணர் தன் நண்பர்களோட ஆடு கண் மாடு கன்றுகளை எல்லாம் அழைத்து கொண்டு யமுனா நதிக்கரைக்கு வருகிறார். அந்த விலங்குகளை எல்லோ எல்லாவற்றையும் அந்த நீர் அருந்த விட்டு விட்டு இவர்கள் ஓய்வெடுக்கிறார்கள். அப்பொழுது அங்கே ஒரு பெரிய பறவை வருகிறது. அந்த பறவை வாத்து போன்று இருக்கின்றது, ஆனால் உருவத்தில் மலை போல இருக்கின்றது. அதை பார்த்து அனைவரும் பயந்து உட்கா பயந்து நிற்கின்றார்கள். அது யார் என்று பார்த்தால் கம்சனுடைய நண்பனான பகாசுரன். கிருஷ்ணரை அழிப்பதற்காக கம்சனால் ஏவி விடப்பட்டவன். அந்த அசுரன் என்ன செய்கிறான் என்றால், பறவை வடி வடிவில் இருக்கின்ற அந்த அசுரன் வேகமாக இறங்கி கிருஷ்ணரை தன் அலகால் கொத்தி அப்படியே விழுங்கி விடுகிறான். விழுங்கி விட்டவுடன் அவன் தொண்டையில் போய் கிருஷ்ணர் நிற்கிறார். அவருடைய ஒளிப்பிழம்பு, அவர் சக்தியானது ஒளிப்பிழம்பாக அவனுடைய தொண்டையை எரிக்கின்றது. எரிச்சல் தாங்க மாட்டாமல் உமிழ்ந்து விடுகிறான். வெளியில் வந்த கிருஷ்ணரை தன்னுடைய அலகால் குத்தி கொல்ல நினைக்கின்றான். கூரிய அலகால் அப்படியே குத்தி கொல்ல நினைக்கின்றான். ஆனால் கிருஷ்ணர் என்ன செய்கிறார் என்றால், ஒரு குழந்தை ஒரு புல்லை எப்படி இரண்டாக வைத்து போடுவதைப் போல அவனை அவனுடைய வாயை பிளக்கின்றான். இதையெல்லாம் அவங்க நம் நண்பர்கள் பார்த்து அப்படி வியந்து அப்படி பார்த்து நிற்கிறாங்க. அதைத்தான் இங்கே ஆண்டாள் பதிவு செய்கிறார். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை. அந்த இலங்கையை இலங்கையை ஆட்சி செய்த ராவணன் பொல்லா அரக்கன், பல்லு பத்து தலை அவனுக்கு இருக்கின்றது, அதை கிள்ளி களைந்தானை. எல்லாத்தையும் கிள்ளி கிள்ளி போட்டுட்டான். யாரு? ராமன். அந்த ராமனை கீர்த்திமை பாடி போய் இவர்களது அவன் அந்த ராமன் கிருஷ்ணன் பெருமாள் எல்லாம் ஒருத்தன் தானே, அவனுடைய புகழை பாடிக்கொண்டு, அவனுடைய புகழை அவனுடைய கீர்த்திகளை பாடிக்கொண்டு பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம் புக்கார். பிள்ளைகள் எல்லாரும் போறாங்க, பாவை களத்துக்கு போயிட்டாங்க, எல்லாரும் களம் எந்திரிச்சு போயாச்சு. நீ மாத்திரம் ஏன் தூங்கிட்டு இருக்கிற, எந்திரி. வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று. வெள்ளி சுக்கிரன் எழுந்துருச்சு, வந்துருச்சு. நீ சீக்கிரமா நினைச்சிடாத, சாம நினைச்சிடாத, வெள்ளி எழுந்துருச்சு. வியாழன் உறங்கிற்று, குரு கிரகம் அது உறங்கிருச்சு. வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று. புல்லும் சிலம்பினகான் எல்லாம் வந்துருச்சு. நீ நடு சாம நினைச்சிட்டு இருக்கிறாத, வெள்ளி எழுந்துருச்சு, வியாழன் உறங்கிருச்சு. புல்லும் சிலம்பினகான், புல் பறவைகள் எல்லாம் சத்தம் கொடுக்க ஆரம்பிச்சது. அதிகாலையில் பறவைகள் தன் கூட்டை விட்டு அப்படியே சலசலன்னு சத்தம் கொடுத்து கொண்டே வெளியே கிளம்பிடும் இல்லையா, அந்த அந்த சத்தத்தை சிலம்பினகான். போதரி கண்ணினாய், போதரி போ என் போது, போது என்றால் மலர், மலர் மலரில் இருக்கின்ற மலரை சுற்றி வந்து கொண்டிருக்கிற அந்த கருவண்டு இருக்கு இல்லையா, அந்த வண்டினை போன்ற கண்களை உடைய பெண்ணே, அந்த அழகிய வண்டினை போன்ற கண்களை உடைய பெண்ணே, குள்ள குளிர குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ. அதாவது அந்த பெருமாளை துதித்து பக்தி கடல் மூழ்கணும், அரை முழுதாக மூழ்கணும். அப்படி நீராடாம நீ தூங்கிக்கிட்டு இருக்க, துயில் கொண்டிருக்கின்றாய், பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால், இது நல்ல நாள், இப்படி தூங்கிட்டு இருக்கிறே. அம்மா சொல்லுவாங்கல்ல, நல்ல நாள் அதுவுமா என்ன இப்படி தூங்கிட்டே இருக்க, எந்திரிச்சு வேலையை பாரு, குளி, சீக்கிரம் கிளம்பு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுபோல கள்ளம் தவிந்து கலந்தேலோர் எம்பாவாய். கள்ளம் தவிந்து அப்படின்னா, கள்ளம்னா இதுல என்ன சொல்ல வர ஆண்டாள் என்ன அப்படின்னம்னா, நீயா போய் தனியா போய் இறைவனை நினைச்சு கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்காத, எல்லார் கூடயும் சேர்ந்து வா, கலந்தேலோர் எம்பாவா, எல்லார் கூடயும் சேர்ந்து வா, நம்ம எல்லாரும் போவோம், அந்த பெருமாளை எல்லாரும் சேர்ந்து பாடுவோம், எல்லோருக்கும் நன்மைகள் கிடைக்கும், நினைச்சதெல்லாம் நடக்கும். கூட்டு பிரார்த்தனை இங்கே வலியுறுத்துகிறார் ஆண்டாள். இங்கே கூட்டு பிரார்த்தனை என்றைக்குமே வந்து எல்லோரும் சேர்ந்து அந்த இறைவனை நினைத்து ஒரு வேண்டுதல் வச்சோன்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நடக்கும் இல்லையா, அது உண்மைதானே. அதனால நீ தனியாலாம் போகாத, நம்ம எல்லோரும் சேர்ந்து அந்த பெருமாளை நினச்சி பாடுவோம், நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும், நமக்கு வெற்றியே கிடைக்கும், அறியாமை என்ற இருள் நீங்கி அங்கே ஒளி பிழம்பு உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒளி வெளிச்சம் உருவாகும், நம்ம வாழ்க்கையில வெளிச்சம் உருவாகும் அப்படின்ற ஒரு நல்ல செய்தியைத்தான் அங்கே வந்து ஆண்டாள் எல்லோருக்கும் உரைக்கின்றார். அப்படிப்பட்ட அருமையான செய்தியைத்தான் ஆண்டாள் நமக்கு சொல்றாங்க.
புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை, புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை, கிள்ளி கலைந்தானை கீர்த்திமை பாடி போய், கிள்ளி கலைந்தானை கீர்த்திமை பாடி போய், பிள்ளைகள் எல்லாரும் பாவை கலம்புக்கார், பிள்ளைகள் எல்லாரும் பாவை கலம்புக்கார், வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று, வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று, புல்லும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய், புல்லும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய், குள்ள குளிர குடைந்து நீராடாதே, பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால், பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால், கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய், கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய். இந்த மார்கழி மாதத்தில் சிறப்பாக இந்த திருப்பாவை பாடலை, சிறப்பானதொரு திரு திருப்பாவை பாடலை சொல்லி அதன் விளக்கத்தை சொல்வதற்கு நல்லதொரு வாய்ப்பு கிடைச்சிது. அது மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. திருப்பாவை திருவெம்பாவை பாடல்கள்லாம் தாய்லாந்து மன்னர் பதவி ஏற்கும் பொழுது பாடுவாங்களாம். அப்படிப்பட்ட வெளிநாடுகளில் கூடயும் நம்முடைய தமிழ் பாடல்கள் உயர்வான இடத்துல பாடப்பட்டு நிற்குது அப்படிங்கும்போது மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த நல்ல நாளில் உங்களையெல்லாம் சந்திக்கிறதுக்கு, பாடலை பாடுவதற்கு, சொல்வதற்கு நல்லதொரு வாய்ப்பு கொடுத்த வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.